நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டோன்னே சேரன் பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. ஓ, உங்க தங்கச்சி நீங்க கல்யாணம் பண்ணி தரேன்னு சொன்னீங்களா, அதனாலதான் அண்ணன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்டுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் வாங்க வாங்க உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. எல்லாருமே வராங்க. அப்பா நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அவரும் வராரு. டேய் என்னடா என்ன சொல்ல போற அப்படின்னு கேக்குறாரு. கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் சொல்றேன் ஒரு முக்கியமான விஷயம். அண்ணன் ஏன் தெரியுமா தானாவே சிரிச்சிட்டு இருக்கு, நாமெல்லாம் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம், அண்ணன் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி அண்ணன் சந்தோஷத்துல தான் இருக்கு, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா பாண்டியன் எல்லாருமே சேர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன ரொம்ப முக்கியமான விஷயம், ஐயோ என்ன விஷயமோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அப்படி கேட்டுட்டு இருக்காங்க. டேய் இப்படி சொல்றியா நான் போட்டாடா அப்படின்னு சொல்றாரு. ஐயோ போகாதீங்க போகாதீங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அனீஷ் வீட்டுக்கு அண்ணன் போச்சு இல்ல, அங்க என்ன தெரியுமா நடந்திருக்கு, அனீஷோட தங்கச்சி சந்தா இருக்காங்கல்ல, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறியா சொல்லிட்டு அனீஷ் கேட்டிருக்காரு. அதனாலதான் அண்ணன் எதுவுமே பேசாம சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு, அதை நினைச்சுதான் சிரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. அதை கேட்டோன்னே வீட்டுல இருக்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணு தான் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு நிலாவும் சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டி அங்க கடையில இருக்காரு. அப்ப வானதி வராங்க. வந்த உடனே என்ன ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டியா, எத்தனை வாட்டி தான் உனக்கு நான் ஃபோன் பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா ஃபோன் பண்ணா நீ எடுத்தா என்ன பண்ணுவ, எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்க, அதுக்கு நான் எதுக்கு ஃபோன் எடுக்கணும், அதனால தான் நான் எடுக்கல. இங்க பாரு உன்னாலதான் எங்க அண்ணன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாரு. நல்லா கேட்டுக்கோ பாண்டி, இன்னைக்கு எங்க வீட்டுல எவ்வளோ டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா, என்னை யாருக்காவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன், அதனால தான் அவர்கிட்ட சொன்னேன் சீக்கிரமா உங்களுக்கு கல்யாணம் ஆனா எனக்கும் கல்யாணம் ஆகும்னு சொன்னேன். மற்றபடி நீங்க போயிட்டு இப்படிலாம் கல்யாணம் பண்ணிக்கோங்க நான் சொல்லவே இல்லை. ஏன் எப்ப பார்த்தாலும் என்னை நீ தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்க அப்படின்னு வானதி சொல்றாங்க. ஆமா ஆமா இல்லைன்னா நீ ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு என் மேல நீ கோவப்படாத சரியா, புரிஞ்சுக்கோ. நான் ஃபோன் பண்ணா நீ எடுக்கலனா பரவாயில்ல, நீ ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்க, ஆனா நான் அப்படி கிடையாது, உன்னை மட்டுமே நினைச்சிட்டு நான் அந்த வீட்டுல இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து அப்படியே போறாங்க. பாண்டியும் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சோழன் நிலா எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு இருக்காங்க. பாண்டி எல்லாருமே பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. வரும்போது பேசிக்கிட்டே வராங்க. அண்ணனுக்கு சந்தாவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா சூப்பரா இருக்கும், அண்ணனோட லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா ஆமா சந்தாவும் ரொம்ப நல்லவங்க தான், இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்னு அண்ணனுக்கு இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வராங்க. சரி சரி என்னோட லவ்வர் அங்க பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் சீக்கிரமா போகணும் அப்படின்னு சோழன் கொஞ்சம் முன்னாடியே நடக்கிறாரு. ஐயோ கடவுளை இவ்வளவு தூரம் நடந்து வரனே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. அதுக்கு சோழன் சொல்றாரு, அப்படின்னா நீங்க ஒரு கார் வாங்கிக்கோங்க, கார் ஓட்ட கத்துக்கங்க, கண்டிப்பா நீங்க உங்களுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் எங்களுக்கு வாங்க தெரியும், நாங்க வாங்கும் போது வாங்கிக்கிறோம், உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. என்ன இப்படி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராரு. சரிங்க நாங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே வராங்க. வரும்போது அப்படியே போறாரு சோழன். போயிட்டு அந்த பொண்ணு வருதா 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 அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. அப்படியே கோவமா வருது நிலாவுக்கு. அப்படியே பாக்குறாங்க, ஏன் தான் இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு தெரியல, கொஞ்சம் கூட உங்க அண்ணனுக்கு அறிவே கிடையாதா, இன்னொரு பொண்ணுகிட்ட போய் இப்படி வழிஞ்சு வழிஞ்சு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணன் எப்பவுமே அப்படிதான் அண்ணி, அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பலவா சொல்லிட்டு வராரு. அப்படியே கோவமா வருது நிலாக்கு. இங்க பாருங்க நான் போறேன் இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே கோவமா போறாங்க. சோழன் அப்படியே பாக்குறாரு. ஐயோ ஐயோ அப்பா பாப்பா என் மேல எவ்வளோ பாசம், அவளுக்கு பயங்கர பாசம், என் மேல அவ உயிரையே வச்சிருக்கா, ஆனா வெளியே காட்டிக்கவே மாட்டான். நான் இன்னொரு பொண்ணு கூட பேசும்போது அவ்வளோ கோவம் வருது. அப்போ மனசுக்குள்ளே ஆசை இருந்தா தானே கோவம் வரும். கண்டிப்பா நிலா என் கூட வாழ்வா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. தொடர்ந்து நான் அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டே இருந்தா சீக்கிரமா எனக்கு நிலாவோட சேர்ந்து நான் வாழ ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. அங்கேருந்து அப்படியே வராரு. எங்க நிலா காணோம் அப்படின்னு கேட்குறாரு சோழன். அவங்க எப்பயோ போயிட்டாங்க அண்ணி. ஆமா இப்படி பேசிட்டே இருக்கீங்களா, அன்னிக்கு கோவம் வராது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்குறாரு. அப்படி கோவம் வரணும்டா, அப்பதான் என் கூட சேர்ந்து வாழற என்ன அவளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன்.